இந்த செய்தி படிக்கும்போது அதிர்ச்சி அடைந்தேன் என்றே சொல்லலாம். சற்று முன் நடிகை ரஞ்சிதா மரணமா? தமிழகம் வரும் பூத உடல் என்ன நடந்தது? இந்த வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். இந்த நேரத்தில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருமே மறக்காமல் லைக் பண்ணிட்டு வந்துட்டு பாருங்க. இந்த சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே. உலக புகழ்பெற்ற நடிகை என்றே சொல்லாங்க. தமிழ்நாட்டு அளவில் அண்ட் இந்திய அளவில் ஓகேவா, எல்லா மொழிகள்லையுமே பிரபல நடிகையாக வந்துட்டு திகழ்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க ரஞ்சிதா. இவங்களோட வாழ்க்கை வந்துட்டு வலி நிறைந்த வாழ்க்கை தான் ஆன்மீக பக்கம் கொண்டு போனது என்றே சொல்லலாம். இவங்க வந்துட்டு க கர்நாடகாவில் பிறந்தாங்க. தற்போது இவங்களோட வயது பார்த்தீங்கன்னா ஐம்பதுங்க. அண்ட் தமிழ்நாடு தான் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படுத்தி கொடுத்தது என்றே சொல்லாங்க. சினிமா கரியரில் அமைதிப்படை, கர்ணா, தாஜ்மஹால், பொம்பலாட்டம், பில்லு, சுந்து சிந்தூர ரேகா மலையாள படம், ராவணன், நான் அவன் இல்லையில சிறப்பு தோற்றம், இப்படி பல படங்கள் வந்துட்டு தமிழ் தான் வந்துட்டு இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய திருப்பு முனைங்க. புகழின் உச்சத்தில் இருந்தாங்க அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டங்களில். ஓகேவா, அன்றைய காலகட்டங்களில் இவங்க வந்துட்டு நம்பர் ஒன் சேலரி வந்துட்டு வாங்கியவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. குறிப்பாக முன்னணி நடிகர்கள் அனைவருடையுமே நடிச்சிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு மட்டுமல்ல, மலையாளம், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தியில் மட்டும் இவங்க நடிக்கலைங்க. இவங்க சொந்த ஊர் வந்துட்டு கர்நாடகா. ஓகே. அதன் பிறகு இவங்களுக்கு ஜாலியாக தான் இவங்க லைஃப் போய்கிட்டு இருந்தது. இவங்களோட திருமண வாழ்க்கை தாங்க இவங்களுக்கு மிகப்பெரிய நெகட்டிவ் என்றே சொல்லலாம். ரெண்டாயிரம் காலகட்டங்களில் இராணுவத்தில் பணியாற்றிய ராஜேஷ் என்பவர் வந்துட்டு எட்டு வருஷம் காதலிச்சு திருமணம் பண்ணாங்க. இவங்களோட ரிலேட்டிவ் தான். ஓகே. அதன் பிறகு அந்த திருமணம் பிடிக்காம ஏகப்பட்ட மனக்கசப்பு ஏற்பட்டு விவாகரத்து வர சென்றது என்றே சொல்லாங்க. விவாகரத்து பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்னட நடிகர் டு இயக்குனர் அவரை வந்துட்டு இவங்க திருமணம் பண்ணியிருக்காங்களாமா. வலைதளங்களில் படித்த செய்தி தான். அதுவுமே சரியா போகல, விவாகரத்து பண்ணிட்டாங்க. இருவருக்குமே வந்துட்டு மனக்கசப்பு ஏற்பட்டு விவாகரத்து பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த வாழ்க்கையே வேணாண்டா, குடும்பம், குட்டி எல்லாத்தையுமே வெறுத்துட்டாங்க. இவங்களுக்கு குழந்தையும் கிடையாது. அதனால ரொம்ப விரக்தியில இருந்து சினிமா துறையும் இவங்களுக்கு திருமணம் ஆனதுக்கப்புறம் மார்க்கெட்டை இழந்துட்டாங்க என்றே சொல்லாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்களை இந்த மிகப்பெரிய என்ன சொல்றது மோசமான சீனுக்கு தான் கூப்பிடுறது. அது இவங்களுக்கு மன ரீதியா பிடித்தமில்லை. ஏன்னா ஆரம்பத்தில் வந்துட்டு இவங்க கிராம பெண்மணியாக நடித்தாங்க. தைரியமான ஒரு பெண்மணிங்க. ஜாக்கெட் இல்லாமல் வந்துட்டு நடித்த நடிகை இவங்க தான் முதன் முதலில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிராம பின்னணியிலேயே நடித்தாங்க. இவங்க கொண்டு வந்தது வந்துட்டு இயக்குனர் பாரதி ராஜா தான். ரஞ்சிதா இந்த அளவுக்கு திரைத்துறையில் வளர்ந்துருக்காங்கன்னா அதற்கு மிகப்பெரிய காரணம் வந்துட்டு அண்ட் பாரதி ராஜா என்பது குறிப்பிடத்தக்கது. இவங்களுக்கு ஜெய் ஹிந்த் இந்த படம் தாங்க மிகப்பெரிய ஹிட்டு. கண்ணா என் சேலக்குள்ள கட்டெரும்பு புகுந்துருச்சு, அந்த பாட்டில் பட்டி தொட்டியெல்லாம் வந்துட்டு ரஞ்சிதா ஹிட் ஆனார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்த சூழல்ல தான் நம்ம நித்தி இருக்கார் இல்லையா, Nithyananda, அவங்களோட போய் சரணாகதி அடைஞ்சிருவோம். அந்த மாதிரி ஒரு முடிவு, ஆன்மீகத்தில் நாட்டம். Nithyananda வும் ஆரம்பத்தில் வந்துட்டு ஒரு நல்ல சீடராக தாங்க வழி நடத்துனாங்க. போக போக என்னாச்சுன்னு தெரியல, ரஞ்சிதா மேலே கொஞ்சம் காதல் வயப்பட்டு, நீ என்னைய அனுபவிச்சாதான் வந்துட்டு உனக்கு முக்தி கிடைக்கும், நான் தான் கடவுள் அந்த மாதிரி சொல்லி பார்த்தீங்கன்னா சில நெருக்கமான வீடியோக்கள் வந்துட்டு வலைதளங்களில் வெளியானது ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டங்களில். என்னடா நல்ல மனுஷன் நினச்சோம், அவருக்கு நல்ல ஞானம் தாங்க. சின்ன வயசுலேயே வந்துட்டு அவர் படிக்கலாம் இல்லை, இங்கிலீஷ் பேசுவார். அண்ட் அவர் சத்சங்கம்லாம் கேட்டிங்கன்னு வைங்களேன், ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே அவருக்கு அடிக்ட் ஆயிடுவோம். அந்த மாதிரி வந்துட்டு நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம் அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா. அவருக்கு அவ்வளோ பெரிய ஞானம் பற்றி எட்டாவது தாங்க படிச்சிருக்காரு. அதுவுமே பள்ளிக்கூடம் சரியாக போகலை. அவர் இருந்தது பூரா அந்த சிவன் பக்கத்தில் திருவண்ணாமலையில தான். ஓகேவா. அவருக்கு சின்ன வயசுலேயே ஒரு அபரிவிதமான ஞானம் கிடைச்சிருச்சு. அந்த ஞானத்தை சரியாக தாங்க பயன்படுத்தினாரு. ஆன்மீகத்தை உலக ரீதியாக கொண்டு வந்தவர். ஆனால் ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, மண்ணு பொண்ணு பெண்ணு, இந்த மூணுல விழுந்துட்டோம்னா நம்ம வாழ்க்கையில வந்துட்டு எந்திரிக்கவே முடியாதுங்க. இதுதான் மனிதர்களை வந்துட்டு மாற்றி விடும். அதுதான் அந்த மாயை. அந்த மாய உலகுக்குள்ள வந்துட்டு சிக்கிரக்கூடாது. அது எவனா இருந்தாலும் சிக்கிடுவாங்க. ஓகேவா. அப்படிதான் இவருக்கு வந்துட்டு எந்த ஒரு பெண்கிட்டையுமே அவ்வளோ நெருக்கமாக இருக்க மாட்டாருங்க. ஒரு சீடராக தான் பார்ப்பாரு. ஆனால் ரஞ்சிதாவை பார்த்தவொடனேயே ரஞ்சிதமே ரஞ்சிதமே உதடு வலிக்க கொஞ்சமே அந்த மாதிரி இவருக்கு எண்ணம் ஏற்பட்டு நெருக்கமாக இருந்த வீடியோ வெளியே வந்து அதன் பிறகு நித்திக்கும் மரியாதை போச்சு, அதாவது ரஞ்சிதாவுக்கும் வந்துட்டு மரியாதை போயிருச்சுங்க. இவங்க ரெண்டு பேரையும் ஜெயிலில் வந்துட்டு உள்ளே வைக்கணும். அன்றைய காலகட்டங்களில் வந்துட்டு ஏகப்பட்ட போராட்டம். இவர் தான் பெரிய ஆள் இல்லையா Nithyananda அவர்கள். ஆனால் நல்ல மனுஷன்தாங்க. அவரை வந்துட்டு நம்ம அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. எல்லாருமே வந்துட்டு பெண் விஷயத்துல கொஞ்சம் அடிக்டாக தான் செய்வாங்க. இவர் கொஞ்சம் அன்றைய காலகட்டங்களில் வந்துட்டு ஸ்லிப் ஆயிட்டாரு. தவறு பண்ணாத மனுஷன் எவங்க இருக்கான் அந்த மாதிரி தான். அது நடிகையை பார்த்தோன்னே அவருக்கு கொஞ்சம் அந்த ஒரு ஆசை ஏற்பட்டதுனால தான் அவர் அவரோட ஆன்மீக வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக அமைந்தது. அதுக்கப்புறம் ஆரம்பத்தில் வந்துட்டு நான் நெருக்கமா இல்லைன்னு ரஞ்சிதா சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஆமாங்க நெருக்கமாக தாங்க இருந்தேன், இப்போ என்னங்க பண்ணேன்னு சொல்றீங்க, இது எனக்கு பிடிச்ச வாழ்க்கை, நான் அப்படி வாழ்ந்தேன் அப்படின்னு வெளிப்படையாக சொன்னோம்னா அந்த கேஸ் வந்துட்டு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் சிவனுக்கு எப்படி பார்வதியோ அந்த மாதிரி நித்திக்கு வந்துட்டு ஒரு பார்வதியா இருந்தார்கள் என்றே சொல்லலாங்க. ஒரு டைலாக் இருக்கு இல்லையா, நித்திய தொடர்னா என்னை தாண்டி தொடரா பார்க்கலாம் அந்த மாதிரி தான். இப்போ நம்ம நித்திய போய் பார்க்கணும்னா ரஞ்சிதாவை தாண்டி அவங்க கிட்ட பர்மிஷன் கேட்டு தான் வந்துட்டு அவங்கள பார்க்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதுதான் ரஞ்சிதாங்கிற பேரை மாற்றி நித்தி மைன்னு பேரை மாற்றிக்கிட்டாங்க. இவங்க கண்ட்ரோலில் தான் அந்த Kailasa வே இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. எதா இருந்தாலும்ங்க இப்போ டொனேஷன் இருக்கு பார்த்தீங்களா, வெளிநாடு வெளிநாடு உள்நாடு எல்லா நாடுகள்லையுமே இருந்து உங்களுக்கு அதிக லெவலில் டொனேஷன் டொனேஷன் வரும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதனால தான் Kailasa நாடா நாடாவே அமைத்தாரு. அதற்கு இன்னொரு காரணம் என்னன்னா, இப்போ பிஜேபி கட்சி இருக்காங்க இல்லையா, இப்ப Nithyananda சொன்னா ஒரு என்ன சொல்றது இருபது இருபத்தஞ்சாயிரம் பேர் வந்துட்டு ஓட்டு போடுவாங்க. இந்த சூழல்ல இந்த ஒரு முகாமுக்காகவே அவரை வந்துட்டு பத்திரப்படுத்துவாங்கன்னு வைங்களேன். இதுதான் அரசியல் ட்ரிக்ஸ் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஆன்மீகத்துல ரஞ்சிதாவுக்கு ஒரு அளவு கடந்த எண்ணம் என்றே சொல்லாங்க. அதனால தான் அவர் ஒல்லியா இருப்பார் Nithyananda. Nithyananda பார்க்கவே நல்லா இருக்க மாட்டாருங்க. அவங்க மேல கிரஸ் ஆயிட்டு போனாங்க பார்த்தீங்களா? அதற்கு மிகப்பெரிய காரணம் என்னன்னா அந்த ஆன்மீகம் தான். அதுவும் நித்தி வந்துட்டு அந்த சத்சங்கம் பண்ணாருன்னு வைங்களேன், அவ்வளவுதாங்க. எப்பேற்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் விழுந்துருவாங்க. அவருக்கு அப்படி ஒரு ஞானம், எபிலிட்டி இருக்கிறது என்றே சொல்லலாம். செம்ம திறமையான ஆளு. கடவுள் உண்மையிலேயே அவருக்கு அருள் கொடுத்திருக்காரு. அந்த அருளை வந்துட்டு இப்போது சரியாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காருங்க. அன்றைய காலகட்டங்களில் எல்லா மனிதருக்கும் தவறு நடக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்லிப் ஆயிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ Kailasa நாடே வந்துட்டு உருவாக்கியிருக்காருங்க. அவர் தான் அங்க கடவுள். ஓகேவா? ஏகப்பட்ட பேருக்கு முக்தி கொடுப்பாரு. அண்ட் ஜீவசமாதியாக இருக்காங்க கைலாசால. இந்த சூழல்ல தான் அதாவது அளவு கடந்த ஒரு ஆன்மீக பற்றுன்னு சொன்னேன் இல்லையா ரஞ்சிதா அவர்களுக்கு. பெண்கள் எப்போதுமே இந்த எமோஷன்ல வீக்குங்க. அந்த ஆன்மீகத்துக்குள்ள போயிட்டாங்கன்னா குரு சொல்றதுதான் தேவ வாக்கு, தெய்வ வாக்கு இப்படின்னு அப்படியே நம்பிடுவாங்க. ஓகேவா? அப்படிதான் ரஞ்சிதாவுக்கும் வலி நிறைந்த வாழ்க்கை, குடும்பமும் அவங்கள வந்துட்டு வெறுத்துட்டாங்க. கல்யாண வாழ்க்கையும் சரியா போகல. சினிமா துறையிலையும் பார்த்தீங்கன்னா சில நபர்கள் வந்துட்டு அவ அவங்கள தவற தான் யூஸ் பண்ண பார்த்துருக்காங்க. இந்த வழியில தான் ஒரு நல்வழிக்காவது போகும்னு சொல்லிட்டு அவங்க ஆன்மீக பயணத்தை வந்துட்டு தேர்ந்தெடுத்தாங்க. ஒரு பெண்ணு அவங்களும் எவ்வளோ கஷ்டத்தை தான் வந்துட்டு தாங்குவாங்க. ஓகேவா? அது அதனால தான் இந்த மாதிரி ஒரு சூழலுக்கு போயிடலான்னு நித்தியை தேடி போனாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. தற்போது அவங்க ஜீவ சமாதி நிலைக்கு வந்திருக்காங்களாமா. அவங்களுக்கு ஏஜ் வந்துட்டு ஐம்பத்தி ஒண்ணுங்க. தற்போது வந்த செய்தி என்னன்னா, அதாவது அவங்க உடலை விட்டு உயிர் பிரிஞ்சிருச்சாமா. கைலாசாவில் ரஞ்சிதா அவர்களுக்கு வந்துட்டு ஜீவசமாதி ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது என்றும் வலைதளங்களில் வந்துட்டு சில செய்திகள் வெளியாகி உள்ளதுங்க. கைலாசானாலே ஒரு மிகப்பெரிய மர்மம் நிறைந்த, மிஸ்ட்ரி நிறைந்த உலகம் என்றே சொல்லலாம். காரணம் என்னன்னா, அங்கிருந்து தப்பித்து ஓடி வந்த சீடர்கள் அனைவருமே என்ன சொல்லியிருக்காங்க, நித்தியை எதிர்த்தா அங்க இருக்க முடியாது, அதே மாதிரி அங்க போயிட்டா திரும்ப வர முடியாது. ஓகேவா? திரும்ப வரேன்னு சொன்னாங்கன்னா ஆளை வந்துட்டு முடிச்சிருவாங்களாமா. வெளியில வந்த சீடர்கள் தான் இதை சொல்லியிருக்காங்க. ஒருவேளை ரஞ்சிதாவுக்கு அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டதா, இல்ல உடல் கோளாறுகள், நோய்கள் எதுவும் ஏற்பட்டு அவங்க உடலை விட்டு உயிர் பிரிஞ்சிருச்சா என்னன்னு தெரியல. ஆனா வலைதளங்கள்ல வந்த செய்தி என்னன்னா, அவங்க முழுமையாக முற்றும் நிலைக்கு போய்விட்டார்கள் என்றும், இவர் நித்தி அவர்கள் வந்துட்டு முழுமையான தீட்சை கொடுத்து விட்டார்கள் என்றும், மிக விரைவாக அதாவது கைலாசாவில் அவங்களுக்கு என்ன சொல்றது ஜீவசமாதி நடைபெற உள்ளது என்றும் வலைதளங்கள்ல ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாகி உள்ளதுங்க. இந்த செய்தியை அறிந்து அதாவது ரஞ்சிதா அவர்கள் பெற்றோர்கள் இருக்காங்க இல்லையா, கதறி துடிச்சிருக்காங்க. என்னோட பெண் குழந்தை வந்துட்டு நாங்கள் அப்படி விட முடியாது, அவங்க வந்துட்டு கர்ந கர்நாடகா வரணும், அதாவது இந்தியா வரணும், அவங்க உடலை வந்துட்டு நாங்கள் இறுதி நேரத்தில் வந்துட்டு பார்க்கணும். இந்த மாதிரி வந்துட்டு ரஞ்சிதா பெற்றோர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கோரிக்கை வச்சிருக்கிறதாக வலைதளங்களில் வந்துட்டு ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது நண்பர்களே.